கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 14வது வசனம். நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 14வது வசனம். ஆலோசனையும் மெய்ஞானமும் என்னுடையவைகள், நானே புத்தி, வல்லமை என்னுடையது. பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், ஆலோசனை மெய்ஞானம் என்னுடையது, நானே புத்தி, வல்லமை என்னுடையது. மேலும் பாருங்கள், அடுத்த வசனத்திலே சொல்லுகிறார், என்னாலே ராஜாக்கள் அரசாளுகிறார்கள், பிரபுக்கள் நீதி செலுத்துகிறார்கள், என்னாலே அதிகாரிகளும் பிரபுக்களும் பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளும் ஆளுகை செய்து வருகிறார்கள். இந்த ஞானம், புத்தி இவை அனைத்துமே கர்த்தருடைய உபதேசத்திலிருந்து வருகிறது. அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை, அவருடைய கற்பனைகள், நம்மோடு அவர் பேசுகிற கற்றுக் கொடுக்கிற விஷயத்திலிருந்து நம்ம ஞானத்தையும் புத்தியையும் நல்ல ஆலோசனையும் நம்ம பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே தான் வசனம் சொல்லுகிறது, ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள்ளுன்று. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் மத்தேயு 12வது அதிகாரம் 42வது வசனத்திலே, தென் தேசத்து ராஜஸ்திரீ பூமியின் எல்லைகளிலிருந்து சாலோமோனுடைய ஞானத்தை கேட்க வந்தாள். இதோ சாலொமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆதலால் நியாய தீர்ப்பு நாளிலே அந்த ராஜஸ்திரீ இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள். சாலொமோனுடைய ஞானத்தை குறித்து கேள்விப்பட்ட சேபாவின் ராஜஸ்திரீ பூமியின் எல்லையிலிருந்து புறப்பட்டு அந்த ஞானத்தை கேட்கும்படி வந்தால், இங்கே சாலொமோனிலும் பெரியவர் இருக்கிறார், அவரிடத்திலிருந்து நம்ம ஞானத்தை கேட்கவில்லை என்றால் கடைசி நாளில் கர்த்தர் அல்ல நம்மில் குற்றம் சுமத்துவது, அந்த ராஜஸ்திரீ நமக்கு விரோதமாக எழுந்து நின்று குற்றம் சுமத்துவாள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்படி அந்த ராஜஸ்திரீ என்ன ஞானத்தை சாலொமோனிடம் பெற்றுக்கொண்டாள் என்று நம்ம பார்த்தோம்னா, 1 ராஜாக்கள் 10வது அதிகாரம் 1 முதல் உள்ள வசனங்களை வாசிக்கும் போது, கர்த்தருடைய நாமத்தை குறித்து சாலோமோனுக்கு உண்டாயிருந்த கீர்த்தி சேபாவின் ராஜஸ்திரிக்கு கேள்வியான போது அவள் விடுகதைகளினால் அவனை சோதிக்கிறதற்காக மிகுந்த பரிவாரத்தோடும் கந்த வர்க்கங்களையும் மிகுதியான பொன்னையும் இரத்தினங்களையும் சுமக்கிற ஒட்டகங்களோடும் எருசலேமுக்கு வந்தாள். அவள் சாலோமோனிடத்தில் வந்தபோது தன் மனதிலிருந்த எல்லாவற்றையும் குறித்து அவனிடத்தில் சம்பாஷித்தாள். இவள் ஒரு ராஜஸ்திரீ, ராணி. இவள் அநேக விஷயங்களை கற்று அறிந்து கொண்டவளாய் இருந்திருப்பாள். அப்படிப்பட்டவள் சாலோமோனுக்கு உண்டாயிருந்த ஞானத்தை குறித்து கேள்விப்படுகிறாள். கர்த்தர் கொடுத்த ஞானத்தை குறித்து கேள்விப்பட்டு அவள் மிகுந்த பொன், ரத்தினம், ஒட்டகங்களோடு புறப்பட்டு வருகிறாள். வந்து அவள் சாலொமோனிடத்தில் வந்த போது அவள் மனதில் இருந்த எல்லாவற்றையும் குறித்து அவனிடத்தில் சம்பாஷிக்கிறாள். அவளுடைய மனதை அவள் திறக்கிறாள். அவளுக்குள்ளாலையும் பல டிஃபிகல்ட்டான காரியம் இருக்கு. அவள் விடுகதைகளால் சாலொமோனிடத்தில் பேசினாள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அவளிடத்தில் இதுவரைக்கும் யாராலையும் சொல்யூஷன் கொடுக்க முடியாத, யாராலையும் தீர்த்து வைக்க முடியாத அநேக டிஃபிகல்ட்டான காரியங்கள் அவளுடைய மனதில் இருக்கிறது. அவளுடைய மனதில் இருந்த எல்லாவற்றையும் குறித்து அவனோடு சம்பாஷிக்கிறாள், அவனோடு பேசுகிறாள், எல்லாவற்றையும் அவனுக்கு வெளிப்படுத்துகிறாள். அப்படி அவள் வெளிப்படுத்தும் போது பாருங்கள், 3வது வசனத்திலே, அப்பொழுது சாலொமோன் அவள் கேட்டவைகளை எல்லாம் விடுவித்தான். அவளுக்கு விடுவிக்க கூடாத படிக்கு ஒன்றாகிலும் ராஜாவுக்கு மறைபொருளாய் இருக்கவில்லை. அவள் மனதிலிருந்த எல்லா காரியத்துக்கும் சொல்யூஷன் சாலொமோனிடத்திலிருந்து அவளுக்கு கிடைத்தது. அவள் அவனுடைய ஞானத்தை பார்த்து அவ்வளோ ஆச்சரியப்பட்டு அவள் பிரமித்தாள் என்று தொடர்ந்துள்ள வசனத்திலே நம்ம வாசிக்க முடியும். சாலொமோனிலும் பெரியவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் இந்த சேபாவின் ராஜஸ்திரீ சாலொமோனின் ஞானத்தை குறித்து கேள்விப்பட்டு பூமியின் எல்லையிலிருந்து அவனை தேடி வருகிறாள். ஆனால் நம்முடைய தேவன் நம்மை தேடி வர வைக்கவில்லை. அவர்தான் நம்மை பூமியின் கடையாந்திரத்திலிருந்து அழைத்து அவருடைய ஞானத்தை கொடுக்கும்படி, அவருடைய உபதேசத்தை நமக்கு கொடுக்கும்படி நம்மை அழைத்திருக்கிறார். நம்ம எந்த ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்ல இருந்தாலும் சரி, அவருடைய வழி நடத்துதல், அவரோட ஒரு அரவணைப்பு, அவரோட அந்த நம்பிக்கை, அவர் கொடுக்கிற அந்த நம்பிக்கை, அவர் கொடுக்கிற அந்த ஒரு ஆலோசனைக்கு ஈடாக எதுவுமே வராது. கர்த்தருடைய நம்பிக்கையும் அவருடைய வழி நடத்துதலும் நம்ம இன்னைக்கு வரைக்கும் நிலை பெறாதபடிக்கு நிலை நிறுத்துகிறவர்களாக நம்மை வைத்து கொண்டிருக்கிறது. அவருடைய வார்த்தையினால நிலை நிற்கிறவர்களாக நம்ம காணப்படுகிறோம். நம்ம எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் அதிலிருந்து தப்பி செல்லும்படியான வழி கர்த்தரிடத்தில் இருக்கிறது. அதுதாங்க உண்மையான ஞானம். நம்மை சுற்றி என்னதான் மெட்டீரியல்ஸ் பிளெஸிங் இருந்தாலும், பணம், பேர், புகழ், படிப்பு, பட்டம் என எது இருந்தாலுமே சில டிஃபிகல்ட்டான சூழ்நிலையை ஃபேஸ் பண்ண முடியாம எத்தனை பேர் அவங்களுடைய வாழ்க்கையை அழித்து கொள்கிறார்கள். இந்த ராஜஸ்திரியை பாருங்கள், அவளிடத்தில் நிறைய பொன், ரத்தினங்கள், ஒட்டகங்கள் என மிகுந்த பரிவாரத்தோடு தான் அவள் வருகிறாள். ஆனால் அவளுக்குள்ளும் அவளுக்கு தீர்க்க முடியாத அநேக காரியங்கள், யாராலையும் அவளுக்கு ப்ராப்ளம் சொல்யூஷன் கொடுக்க முடியாத அநேக காரியங்கள் காணப்படுகிறது. அவை எல்லாவற்றுக்கும் சாலோமனிடத்திலிருந்து அவளுக்கு விடை கிடைக்கிறது. அது மட்டும் இல்லை பாருங்க, தொடர்ந்து அவ அந்த சாலோமோனுடைய அரண்மனையையும் அவருடைய ஊழியக்காரர்களையும் அவர்கள் வேலை செய்கிற விதத்தையும் அவர்களுடைய வஸ்திரங்கள், அவர்களுடைய போஜன பந்தி எல்லாவற்றையும் பார்த்து அவள் ஆச்சரியப்படுகிறாள். முதலாவது தன்னிடத்தில் தன் மனதில் இருக்கிற எல்லா காரியத்தையும் அவனோடு பேசி அதற்கான விடையை பெற்றுக்கொள்கிறாள். பின்பு அவனுடைய ஞானத்தினாலே அவனுடைய வல்லமையான காரியங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டு பிரமிக்கிறாள். ஒரு சந்திப்பிலேயே, சாலோமோன் உள்ள ஒரு சந்திப்பிலேயே அவள் இவ்வளோ காரியத்தை சாலோமனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறாள். கர்த்தருடைய ஞானத்தை பெற்றுக்கொண்ட சாலோமனிடத்திலிருந்தே ஒரு ராஜஸ்திரி இவ்வளோ காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும்னா, ஆண்டவர் நம்மை சாலொமோனிலும் பெரியவராக நம்மோடு கூட இருக்கிறார். பாருங்கள், அந்த ராஜஸ்திரி கடைசியாக சொல்லுகிற ஒரு வார்த்தை இருக்கிறது. 1 ராஜாக்கள் 10வது அதிகாரம் 8வது வசனத்திலே, உம்முடைய ஜனங்கள் பாக்கியவான்கள், எப்போதும் உமக்கு முன்பாக நின்று உம்முடைய ஞானத்தை கேட்கிற உம்முடைய ஊழியக்காரரும் பாக்கியவான்கள். எப்போதும் உமக்கு முன்பாக இருக்கிற அந்த ஊழியக்காரர், உம்முடைய ஞானத்தை கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள். எப்போதும் நாம கர்த்தருக்கு முன்பாக நிற்கும்படி கர்த்தர் நம்மை நியமித்திருக்கிறார். ஆகவே தான் தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், நான் அசைக்கப்படாதபடிக்கு அவர் வலது பார்சத்தில் இருக்கிறார். அதனால என் இருதயம் மகிழ்ந்தது, என் நாவு களி கூர்ந்தது, என் மாம்சம் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும் என்று சொல்லுகிறார். எப்போதும் ராஜா முன்பாக நின்று அந்த ஞானத்தை கேட்கும்படி அவளுக்கும் ஆசை இருக்கிறது. ஆகவே தான் அவள் சொல்லுகிறார், எப்போதும் உமக்கு முன் நின்று அந்த ஞானத்தை கேட்கிற உம்முடைய ஊழியக்காரர்கள் பாக்கியவான்கள் என்று. கர்த்தருடைய உபதேசம் நமக்கு மெய்யான ஞானத்தை தருகிறது. ஆகவே பிரியமானவர்களே, இந்த நாளிலும் அந்த மெய்யான ஞானத்தை தேடி நம்ம வாஞ்சிக்க வேண்டும். நம்முடைய மனதில் இருக்கிற எல்லாவற்றையும் குறித்து அவரோடு நம்ம சம்பாஷிக்க வேண்டும். எந்தெந்த காரியங்களுக்கு நம்மளால தீர்வு காண முடியல, நம்மளால எதையெல்லாம் நம்மளால ஃபேஸ் பண்ண முடியல, எல்லாவற்றுக்கும் சொல்யூஷன் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. அது எல்லாவற்றையும் கர்த்தரோடு நம்ம சொல்ல வேண்டும். அவருடைய வல்லமையான மகத்துவங்களை நாம வேதத்திலே தியானிக்க வேண்டும். அப்படி அந்த ஒரு சந்திப்பிலேயே அந்த சேபாவின் ராஜஸ்திரி சாலோமனிடத்தில் அவ்வளவு ஞானத்தை பெற்றுக்கொண்டு சென்றிருக்கிறாள். அப்படிப்பட்டவள் தான் கடைசி நாளில் சாலோமனிடம் பெரியவர் நம்மோடு இருந்தும் நாம் அவரிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தால் அவள் நம்மேல் குற்றம் சுமத்துவாள் என்று இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய உபதேசத்தை நம்ம வாஞ்சிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மார்த்தாள் மரியாளை பாருங்க. மார்த்தாள் இயேசுவை வீட்டில் ஏற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறாள். அவள் இயேசுவை ஏற்றுக்கொண்டாள். ஆனால் பல வேலை செய்வதிலே வருத்தம் அடைந்து அப்படியாக இருக்கிறாள். ஆனால் அவளுடைய சகோதரியாகிய மரியாள் கர்த்தருடைய பாதத்தில், இயேசுவின் பாதத்தருகே அமர்ந்து அவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாள். அவளும் அதே சூழ்நிலையில தான் இருக்கிறாள். மார்த்தாள் இருக்கிற அதே வீட்டில் அவள் நினைத்தாலும் அந்த வேலையை செய்து அவள் அதிலேயும் தன்னை பிஸியாக வைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அவள் அப்படி அல்ல. அவள் தேவையான காரியத்தை தெரிந்து கொள்ளுகிறாள். அவளுக்கு தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறாள். மார்த்தாளே ஆளுகை செய்த அந்த வருத்தம், அந்த கவலை மரியாளை ஆளுகை செய்யவில்லை. காரணம், கர்த்தருடைய உபதேசம் புல்லின் மேல் இறங்குகிற பனியை போலவும் இளம் பயிரின் மேல் இறங்குகிற மழையை போலவும் இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. அது நம்மை செழிப்படைய வைக்கும், நாம எந்த சூழ்நிலையில இருந்தாலுமே. கர்த்தருடைய அந்த உண்மையான ஞானம், மெய் ஞானம் நமக்கு வந்தா நம்ம ஆளுகை செய்கிறவர்களாக இருப்போம். நாம போய் எல்லார்கிட்டையுமே நம்ம ஞானத்தை உடையவர்கள் என்று ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவை இல்லை. நம்ம எல்லாம் தெரிந்தவர்கள், திறமை உள்ளவர்கள் என்று. பாருங்கள், இந்த சாலோமோன் கர்த்தரிடத்தில் ஞானத்தை பெற்றுக்கொண்ட போது சாலோமனிடத்தில் நியாயம் கேட்டு 2 ஸ்திரீகள் வருகிறார்கள். 2 பேருக்கும் ஒரே நேரத்திலே குழந்தை, அடுத்தடுத்து குழந்தை பிறக்கிறது. 2 பேரும் தூங்கும் போது ஒருத்தி குழந்தை மேல் புரண்டு படுத்ததுனால அந்த குழந்தை செத்து போகிறது.
காலையில் எழுந்தபோது உயிரோடு இருக்க குழந்தையே தன்னுடைய குழந்தை என்று சொல்லி அவள் சொந்தம் கொண்டாடுகிறாள். இரண்டு பேரும் இந்த வழக்கை கொண்டு ராஜாவுக்கு முன்பாக வருகிறார்கள். அப்பொழுது அவன் இதை பார்க்கிறான். உயிரோடு இருக்கிற குழந்தையை தன்னுடையது என்று சொல்லி ரெண்டு பேரும் வாதாடுகிறார்கள். அப்பொழுது ராஜா எடுத்த தீர்மானம், ஒரு பட்டயத்தை கொண்டு வர சொல்லி அந்த குழந்தையை, உயிரோடு இருக்கிற குழந்தையை இரண்டாக பிளந்து ரெண்டு பேர் கையிலும் பாதி பாதி கொடுத்து விடுங்கள் என்று சொல்லுகிறான். அப்பொழுது உயிரோடு இருக்கிற குழந்தையின் தாயானவள் குழந்தைக்காக அவளுடைய இருதயம் துடித்ததினால் அவள் சொல்லுகிறாள், இல்லை, அதை அந்த குழந்தையை அவளிடமே கொடுத்து விடுங்கள் என்று. ஆனால் மற்ற தாயோ அப்படி அல்ல, அவளுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், அதை வெட்டி போடுங்கள் என்று சொல்லுகிறாள். இதை கவனித்த ராஜா உண்மையான தாயை கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடித்து அந்த குழந்தையை ஒப்படைக்கிறான். இதை பார்த்த அந்த ஜனங்கள் அவனுடைய ஞானத்தை குறித்து பயப்படுகிறார்கள். பாருங்கள், 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 28வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, ராஜா தீர்த்த இந்த நியாயத்தை இஸ்ரவேலர் எல்லாரும் கேள்விப்பட்டு நியாயம் விசாரிக்கிறதுக்கு தேவன் அருளின ஞானம் ராஜாவுக்கு உண்டென்று கண்டு அவனுக்கு பயந்தார்கள். கர்த்தருடைய ஞானம் வரும்போது அந்த அதிகாரம் ஆளுகை எல்லாமே அவனுக்கு வருகிறது. ஏன்னா கர்த்தர் சொல்லியிருக்கிறார், என்னாலே தான் உண்மையான ஆளுகையும் அதிகாரம் உண்டாகிறது என்று. அந்த சாலொமோனுடைய ஞானத்தை கேட்கவும் அவனுடைய முக தரிசனத்தை நாடி சகல தேசத்தாரும் அவனுடைய முக தரிசனத்தை நாடி இருந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. மார்த்தாளை போல நாம் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் பல காரியங்களுக்காக வருத்தப்பட்டு பல பல காரியங்களை சம்பாதிப்பதற்காக அலைந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லாதவர்களாக கர்த்தர் சொல்லுகிறதை கேட்டு அதன்படி செய்கிறதற்காக, அவருடைய உபதேசத்துக்காக, அவருடைய அந்த வழிநடத்துதலுக்காக நம்ம காத்திருக்கிறவர்களாக மாறும்போது நிச்சயமாக அந்த உண்மையான ஞானத்தை நம்ம சம்பாதிக்கிறவர்களாக மாறுவோம். அதுதான் நிலையான சம்பாத்தியம், என்றைக்கும் அழியாத சம்பாத்தியம். அப்படிப்பட்ட ஒரு அந்த சம்பாத்தியத்திற்காக நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பார். மெய் ஞானத்தை உடையவர்களாக நம்மை மாற்றுவார். சாலொமோனிலும் பெரியவர் நம்மோடு கூட இருப்பதை நம்ம எந்த சூழ்நிலையிலும் மறந்து போகக்கூடாது. ஆமென். ஜெபிக்கலாம். எங்கள் நல்ல தகப்பனே ஏசப்பா, இந்த வேளைக்காக உங்க கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. கடந்த நாட்கள் முழுவதும் கண்மணி போல எங்களை பாதுகாத்தீங்களே ராஜா. உங்க தயவுக்காக கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் தகப்பனே இந்த வார்த்தைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். எங்களுக்கு ஞானம் புத்தி எல்லாமே நீங்க தான்ப்பா. எங்களுடைய எல்லா சூழ்நிலையிலும் தகப்பனே அப்பா உம்முடைய வழி நடத்துதல் உம்முடைய ஆலோசனை இல்லை என்றால் அப்பா நாங்கள் எதை சம்பாதித்தாலும் என்னது எங்களோடு கூட இருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கை தோல்வியாகத்தான் முடியும் ராஜா. இந்த உணர்வு உள்ளவர்களாக தகப்பனே அப்பா ஒவ்வொரு நாளும் எப்போதும் உமக்கு முன்பாக இருந்து உம்முடைய வார்த்தையால போதனை அடைகிறவர்களாக உம்முடைய ஞானத்தை கேட்கிறவர்களாக தகப்பனே எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. குறைகள் குற்றங்களை மன்னியுங்க. அப்படியே தகப்பனே உம்முடைய உபதேசம் எங்களுக்குள்ளாக இறங்கட்டும், எங்களை செழிப்படைய செய்யட்டும்.
உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும் ராஜா. தகப்பனே, நாங்கள் ஒவ்வொருவரும் எந்தெந்த சூழ்நிலை இருக்கிறோம் என்பதை நீங்க அறிந்திருக்கீங்கப்பா. யார் யாருக்கு எப்படிப்பட்ட சொல்யூஷன் தேவை, எப்படிப்பட்ட வழி தேவை, எப்படிப்பட்ட ஆலோசனை தேவை என்பதை அப்பா அறிந்திருக்கீங்க. அதற்கு ஏற்ற பிரகாரமாக ஒவ்வொருவரையும் வழி நடத்தி செல்லுங்க. எங்களை உங்க சமூகத்திலே தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.